வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறது வெண்டிக்காயை எப்படி மொறு மொறுப்பா பொரிச்சு எடுக்கிறேன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் வெண்டிக்காய், கருவேப்பிலை, எண்ணெய், கடலைமா, சோளன்மா, கார்ன்ஃப்ளவர், சீரகத்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்புத்தூள். முதல்ல நாங்கள் இந்த வெண்டிக்காயை கழுவி வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வெண்டிக்காயும் கருவேப்பிலையும் நல்லா கழுவி கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வெண்டிக்காயை இப்படி டிஷ்யூவில் இந்த தண்ணித்தன்மை இல்லாமல் கொஞ்சம் துடைச்சு எடுத்துக்கொள்ளணும். ஈரப்பதம் இருக்கக்கூடாது எங்களுக்கு. பாருங்க, வெண்டைக்காயை நாங்கள் நீள நீளமாக சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும், மெல்லிசா நான் நீள போக்கில் வெட்டி எடுக்கிறேன். நீங்கள் வெண்டைக்காய் வேண்டிக்குள்ள எப்பவும் பிஞ்சு வெண்டைக்காயாக வேண்டிக் கொள்ளுங்க. முத்தின வெண்டைக்காயா இருந்தால் உள்ளுக்கு இருக்கிற விதை வந்து எங்களுக்கு பெருசாக இருக்கும். ஆனபடியாக நாங்கள் பொரிக்க எண்ணெய்க்கு நிறைய எல்லாம் விதையெல்லாம் கொட்டி கருக பார்க்கும். ஆனபடியாக பிஞ்சு வெண்டைக்காயாக வேண்டி எடுத்துக்கொள்ளுங்க. வெண்டைக்காய் வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் இதுக்கு தேவையான மசாலா இதுகள் எல்லாம் போட்டு கலந்து கொள்ள போறோம். பாருங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுங்க. தனி மிளகாய் தூள் பாருங்க, உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. காத்தேக்கரண்டி மஞ்சத்தூள், காத்தேக்கரண்டி சீரகத்தூள், கார்ன்ஃப்ளவர் பாருங்க நல்லா குவிவா ஒரு தேக்கரண்டி போட்டிருக்கிறேன்.
கடலைமா ஒரு மேசக்கரண்டி, ரெண்டு மேசக்கரண்டி கடலைமா போட்டிருக்கிறேன். போட்டு இப்போ நல்லா நாங்கள் இதை கலந்து விட்டு கொள்ளுவோம். கொஞ்சம் போல் பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும், ஒரு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நாங்கள் இதை நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். அப்போ தான் இந்த வெண்டிக்காயின் ஈரப்பதத்துக்கும் இந்த கடலை இருக்குத்தானே இதுவும் சேர்ந்து இந்த வெண்டிக்காயில் ஒட்டி பிடிக்கும். பாருங்க, இப்போ நல்லா கலந்து விட்டு கொண்டோம். இனி எப்படி அடுப்பில் வச்சு நாங்கள் இதை பொரிச்சு எடுக்க போகிறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டியை ஹீட் பண்ண வச்சுக்கோம். சட்டி நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நல்லா சட்டி சூடாயிட்டு நாங்கள் எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகிட்டது. சூடாகி முடிய நாங்கள் நாங்கள் இப்போ எடுத்து வெட்டிய தூள் எல்லாம் பிரட்டின வெண்டிக்காயை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். போட்டு நாங்கள் இப்படியே கிளறி விட்டோம்னா சரி. நல்லா எண்ணெய் சூடானோன்னு தான் நாங்கள் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளணும். பாருங்க, இப்போ எங்களுக்கு நல்லா பொரிஞ்சிட்டது. நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். பாருங்க, பெருசாக எண்ணெய் ஒன்று முழுத்து பிடிக்கல, நல்ல மொறு மொறுப்பாக பொரிபட்டு வந்துட்டது. இப்போ இதுக்கு வந்து நான் பாருங்க ஒரு தேக்கரண்டி அப்படி தூள் போட்டுக்கொள்கிறேன். தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுங்க. இதை வந்து நாங்கள் சோறோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம். மாலை நேரங்களில் ஒரு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.